நெருப்பு நெருப்பு தோழி, இவ நெருங்கி வந்த தோழி. எப்பவும் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்லையார்.
ஓ தொங்குப்புல தொங்குப்புல அழாத அழாத, துங் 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 துங்கு. இல்ல கேட்டை இழுத்து மூடுங்கள. உள்ள வந்தவன் உசுரோட வெளியில போக கூடாது. எதிரோட மூச்சு காத்து எந்த தசையில இருந்து வருதுன்னு பாருங்க. இல்ல அந்த சைடு பாரு, அந்த சைடு பாரு. இல்ல காலத்துல நானே இருந்தேன். அச்சோ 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 அச்சோ, ஒண்ணு ஒண்ணு என் தங்கம் என் தங்கம், ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. இரு இருமா, நீ பேசுறதெல்லாம் தாத்தா ரசிக்கணும். அதுக்கு ஒரு சின்னதா ஒரு சின்ன வேலை தான். தாத்தா முடிச்சிட்டு உன்னை எப்படி கொஞ்ச நேரம் மட்டும் பாரு. ராஜா, டேய் ராஜா, புள்ள தூக்கிட்டு எங்க போனா? ராஜா, இவனை கீழே போய்கிட்டு இருக்கானோ? ஏ ராஜா, ராஜா, டேய் ராஜா, எங்க போனா? புள்ள சத்தமும் இல்ல. டேய் ராஜா, டேய் அவன் எங்கடா? ஆள் சத்தமே கொடுக்க மாட்டேங்க. மேல ஏறி பாத்துட்டு அவன் கீழே எங்கேயும் இல்லையே. அந்த உயரமா தென்னை மரம் இருக்கலாம், அதுல ஏறி பாரு. அங்க நின்னு பார்த்தா எல்லாம் தெரியும்டா. சீக்கிரம் போ. ஆ சரி. ராஜா, இல்ல ராஜா, புள்ளைய தூக்கிட்டு எங்கேயும் போக மாட்டானே. காம்பவுண்ட தண்ணி வெளில போயிருக்க மாட்டா. ஒரு ஸ்டோர் ரூம் குத்திட்டு போயிட்டானோ? இல்ல அந்த ஸ்டோர் ரூம்ல பாத்தீங்களா? இந்த பொம்மை வாங்கி வச்சிருக்கோமே, என்ன அங்க இல்லனே? அப்ப எங்கடா போனா? ராஜா, டேய் ராஜா, ராஜா, டேய் ராஜா, தம்பி தூக்கிட்டு எங்கடா போனா? ராஜா தங்கம், அப்படி எங்க பொறுப்பு இல்லாம போக மாட்டானே. ராஜா, இல்ல புள்ள தூங்க வைக்கிறேன்னு இவனு சேர்ந்து தூங்கிட்டானோ? ஆஹா, அப்படி தூங்கவே மாட்டான். உள்ள கையில தான் தூங்க மாட்டான். ராஜா, ஒருவேளை கார் பார்க்கிங்ல மாட்டிட்டு போனோ? டேய் கவின், அந்த கார் பார்க்கிங்க பாரு. ஐயோ, செட்டுக்குள்ள போயிருப்பான்னு நினைக்கிறேன். டேய் அந்த செட்டு பாரு. டேய் அங்க பார்த்துச்சு அவன் இல்லடா. ராஜா, டேய் ராஜா, எங்க போனா? இப்போ என் கண்ணு நின்னானே. இங்கதான் நின்னா.
இல்ல கவினு, இல்ல ராஜா எங்கன்னு கேட்டதுக்கு இங்க நிக்கான்னு சொல்லல நீ. அண்ணன் என் கண் பார்வையில தானே நின்னுட்டு இருந்தான், அதுக்குள்ள காணுனே. அண்ணன் அப்படின்னு புள்ள முடிச்சுதானே இருக்கான். என் பக்கத்துல நின்னுட்டு இருந்தான். எப்ப பிள்ளைய தாங்கன்னு அப்படி லாந்திட்டு இருக்கேன் நான். என் கண் முன்னாடி லாந்திட்டு இருந்தான். புள்ள தூங்கல அப்படின்னா தூங்க வைக்கிறேன்னு இவனு சேர்ந்து தூங்கிட்டானோ? வாய்ப்பே இல்லைண்ணா. அவன் கையில பொறுப்பு போச்சுன்னா ரொம்ப கவனமா இருப்பான், தூங்கிக்க மாட்டான். வாய்ப்பே இல்ல. ஆமா இல்ல, அவன் தூங்க மாட்டானே. நைட்டு பிள்ளை கொடுத்ததுக்கு விடிய விடிய முடிச்சுல இருந்தான். அவன் தூங்க மாட்டானே, அவன் ரொம்ப பொறுப்பா இருப்பான். என்கிட்ட லாந்திரன் தானே சொன்னான். லாந்திரனா இல்ல அது தென்னை மரத்துக்கிட்ட பாத்தீங்களா? இப்பதான் சரவணனே மேலே ஏறி பார்த்தா இல்லையே. இல்ல புள்ள, இல்ல புள்ள பசி அழுவானு. இல்ல புள்ள பால் குடிச்சு ரொம்ப நேரம் ஆயிட்டது. நான் நான் பாக்கறேன், நான் பாக்கறேன். கேட்டுக்கிட்டு நின்னது ஆம்ல. அண்ணே இப்பெல்லாம் பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறம் மூணு செக்யூரிட்டி நிக்கான். எவ்வளவு உள்ள வரதுக்கு வாய்ப்பு இல்ல. உதய குறைக்க டேவிட் வேற ரெண்டு மூணு ஆளை விட்டுருக்கான். நம்ம துறனை வேற மூணு ஆளை விட்டுருக்கான் உள்ளுக்குள்ள. ஒரு பயம் கிடையாதுண்ணே. வேற என்னமோ இருக்குண்ணே. டேய் அடியெல்லாம் எங்குள்ளவன் தொரன்னு தொரன்னு தான் ஏற்பாடு பண்ணா. டேய் அவனுக்கு புதுசா வந்தானுங்க தானே? ஆமாண்ணே. துற அண்ணா இல்ல அடியால எங்குள்ள உள்ள வீட்டுக்கு காவலுக்கு வருதேன், சும்மா விட்டுருவேன். பல வருஷமா என் கையில நின்று ட்ரைனிங் எடுத்து போயிடுவேன். அதெல்லாம் பயம் இல்ல. இது வேற என்னமோ இருக்குது. அவன் தூங்கிட்டானான்னு பாத்தீங்களா? இல்ல அவன் தூங்க மாட்டான். புள்ள கையில இருந்தா தூங்க மாட்டான். சரி ஒருவேளை கார் செட்டுக்குள்ள போயிட்டானான்னு பாத்தீங்களா? அங்கதான் யாரும் போக கூடாது. நூறு கார் நிக்குது. ஏதாவது ஒரு வண்டி லாக் ஆயிட்டா என்ன பண்ண முடியும்? அங்கெல்லாம் போக மாட்டானே அவன். அங்க பாம்புக்கும் லாந்தோம், அங்கெல்லாம் போக மாட்டான். சரிண்ணே உடனே தோட்டத்துல போய் பார்த்துட்டு வரேன். மறுபடியும் கேட்கறேன், அடியால் எல்லாம் நம்பிக்கையான ஆட்கள் தானே? அண்ணே வீட்டுக்கு வெளியில மூணு ஆளு, வீட்டுக்குள்ள ரெண்டு, ரெண்டுமே என் கைக்கு நின்னவனுக்கு தான். எனக்கு நல்லா தெரிஞ்சவனுக்கு தான். குழந்தை பிறந்திருக்கு, அது போக சித்தப்பா வந்திருக்காரு. எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கணும். அவர் பல வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. எப்படியும் போட்டு தள்ளது கலைவானுங்க. அப்ப நான் பாதுகாப்பு எப்படி கொடுப்பேன்னு தெரியாதானே. இன்னொன்னு செம்புலிங்கம் குழந்தை, எவனும் உள்ள வர முடியாது. புள்ளைய தூக்கணும் கூட நினைக்க முடியாது. செம்புலிங்கம் விட்டு வச்சிருவான். அதெல்லாம் செம்புலிங்கம் புள்ளைய தூக்கணும்ல, தூக்கணும்னு நினைக்க கூட முடியாது. அவன் உடம்புல உசுர் இருக்காது. அதெல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே. எதிரி எனக்கு என்னமோ வேற மாதிரி தோணிட்டு இருக்கு. என்னடா எதிரி, நான் கெஸ் பண்ணது சரியா இருந்ததுன்னா ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. என்னடா எதிரி எதிரி சொல்லிட்டு போறான்? புள்ள புள்ளடா, ஏய் புள்ளடா, அரை மணி நேரத்துல பால் தருவானே. ராணி ராணி,
என்னங்க என்னாச்சு?
எப்பவும் கட்டில வச்சிருப்பேனே. யார் எங்க?
நான் பார்க்கலையே. அது எப்பவுமே அங்கதானே இருக்கும்.
இல்லடே, நீங்க தானே இருந்தா?
எங்க ராஜாவும் என் கூட தான் இருந்தான்.
ராஜா உன் கூட இருந்தானா?
எங்க நான் ராஜா புள்ள மூணு பேரும் உட்கார்ந்திருந்தோம். நான் அத்தை கூப்பிட்டாங்கன்னு போனேன். வந்து பார்த்தா அவன ஆளை காணோம். கொஞ்ச நேரத்துல பார்த்தா புள்ளைய காணோம், ராஜாவை காணோம். நீங்களும் தேடிட்டு இருக்கீங்க.
எவ்வளவு நேரம் இருந்தா?
நானும் அவனும் இருந்தோம். அப்பெல்லாம் யாரும் தேடல. முன்னதான் மாமா நின்னுகிட்டு இருந்தாரு.
நீங்க தேட ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் இருக்குங்க. நான் அத்தை வீட்டுக்கு போயிட்டு இங்க வந்தேன்.
தெக்குடு போனியா?
ஆ, அதான் சொல்றேன், போயிட்டு வரதுக்கு பத்து நிமிஷம் ஆயிருக்கும். அவன் அது வரைக்கும் இங்க இருந்திருப்பான்.
ஆனா என் ஆயுதத்தை காணுமே. நான் இங்க ரெடி வச்சிருந்தேன். வேற யாரும் இல்லையா? என் ஆயுதத்தை வீட்டுல எவனும் எடுக்க மாட்டானே.
எங்க உங்க ஆயுதத்தை யாருமே இங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாதே.
ராஜாவுக்கு தெரியும்டி.
ராஜாவுக்கு தெரியுமா? அவன் இங்கதான் புள்ள வச்சுட்டு இருந்தான்.
அண்ணா, அப்பா, என் ஆயுதத்தை காணல. என்னன்னு சொல்ற? இங்க வந்து யாரும் எடுக்க முடியும்? அதை போடுறா, இங்க வந்து யாரும் எடுக்க முடியும்? ராஜா இங்கதான் புள்ளைய வச்சு விளையாண்டுட்டு இருந்திருக்கான். நீ இப்ப என்னடா சொல்ல வர? எதிரி சுத்தி சூழ்ந்திருக்கான். புள்ளடா புள்ளடா,
எதிரியா?
என் கையில மட்டும் நீங்க குடிச்சதுங்க கொண்ட துண்ட வாக்கிடுவேன். சோதனை மட்டும் போடாத. நாம அத்தனை பேரும் வீட்டுக்குள்ள இருப்போம்னு தெரிஞ்ச ஒருத்த உள்ள நுழைஞ்சுக்கானா? ஒருத்தன் நுழைஞ்சுக்க வாய்ப்பு இல்ல. போல நாள் திட்டம் விட்டு ஒளிஞ்சுக்கானுங்க. ஒட்டு மொத்தமா குடும்பத்தை அழிக்கிறதுக்காக உள்ள வந்திருக்கானுங்கடா. அதுல கிங்ஸின் ராஜா உள்ள இருக்கான்னு தெரிஞ்சு வந்திருக்கானுங்கன்னா பம்புங்க தான் வச்சுக்க போறானுங்க. முத பொம்பளைங்களை வெளியே எடுத்து நம்ம பாத்துக்கலாம். சித்தப்பா, என்னடா என்ன சித்தப்பா, அன்று ஆயுதத்தை காணல. மிச்சத்தை நான் முடிச்சுட்டு வரேன். புள்ளி எப்படிங்க? நான் சொல்ற வரைக்கும் யாரும் வெளியில வர வேண்டாம், புரியுதா? அத்தனை ஆம்பளைங்களும் உள்ள இருக்கணும்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கான். சும்மா வந்திருக்க மாட்டான். நான் சொல்ற வரைக்கும் வெளியில வர வேண்டாம். அப்பா நான் வரேன், முடிச்சுட்டு வரேன். இங்க இருக்கவங்கள பாத்துக்க, கோவின் பாத்துக்கிடுவான். நான் வரேன். ராணி, கிச்சன்ல யார் யார் இருந்தாலும் அங்க பூட்டிக்கிட்டு அங்கே எல்லாரும் இருக்க சொல்லு.
சரிங்க.
தெக்குட்டு போகாத, இந்த வாசல் போ. நிச்சயமா தெக்குட்டு வழியா தான் வந்திருக்கானுங்க. எப்படா சொல்ற? குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம தெக்குட்டுக்கு போறதே இல்ல. குழந்தைக்காக எல்லாரும் இங்கே இருக்கோம்ல.
எங்க நான் இப்பதான் போயிட்டு வந்தேன்.
அவங்க மச்ச கதவு திறந்து இருந்ததா?
மச்சக்க ஆமா, நான் அத்தை தான் திறந்து போட்டிருக்காங்கன்னு நினைச்சிட்டேன்.
நல்லா பாத்தியா? தெக்குட்டுக்கு நம்ம போகவே இல்லைல்ல. சரி, நான் தெக்குட்டுக்கு போயிட்டு வரேன்.
என்னங்க? அதான் மாமா உங்களை எங்க போக வேண்டாம்னு சொன்னாரே.
என்ன பொட்டை அடி, குடும்பத்தையே அடிக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு இறங்கி இருக்கானுங்க. அண்ணா, நான் தெக்குட்டு பாத்துறேன். ஏய் புள்ள பெட்ரோல் இருந்தாடா. சரிண்ணா, நான் போறேன். தெக்குட்டு வழியில போகணும். டேய், இப்படி போவ? நான் பாத்துக்கிறேன். ஓ, ஒண்ணு சொல்லி, நீ தட்டு வெளியே போ. அங்க உள்ள குதிச்சு இங்க போக வேண்டாம். சொன்ன கேளு. வரட்டுன்னு ஒரு ரெண்டு வழியால போட மாட்டேன். போற உசுறு என் குடும்பத்தை காப்பாத்திட்டு போனதை தானே இருக்கணும். ரெண்டு வரையாவது போட்டு தள்ளாம இந்த உசுறு போகாதே.
சரி மாமா, நீங்க குழந்தைய பத்திரமா பாத்துடுங்க. நான் கிச்சன்ல போய் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
நீ இங்கோடியே போ, சுத்தி போகாத.
நான் போயிடுவேன் மாமா.
எப்படி வர முடியும்? கிங்ஸன் மச்சான் இங்க இருக்காரு. அப்போ போகாதே வழி. கிங்ஸன், கிங்ஸன்.
தெரியும் எதிரிங்க சூழ்ந்துட்டானுங்க. எப்படா உன் அப்பா அங்க இருக்கும்போதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லையே. மகாதேவனை புடிச்சிட்டானுங்க. வந்தவனுங்க அப்பா போட்டு தள்ள வந்திருக்கானுங்க. அப்பாவோட பலனே மகாதேவன். அந்த தைரியத்துலதான் மகாதேவனை புடிச்சிட்டாங்கிற தைரியத்துல உள்ள இறங்கிருக்கானுங்க. மகாதேவன் விஷயத்துல மட்டும்தான் அப்பா பலவீனமானவரு. மகாதேவனுக்கு ஒண்ணுன்னா அப்பாவால ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் உசுரே. அதனால தான் தைரியமா இறங்கிருக்கானுங்க. ஒருத்தன் கூட மிஞ்சி போக கூடாது. கத்தி தூக்குறது மாட்டேன். நீங்களா இருக்கீங்களா? தூக்கி வீசுங்க. எப்படி வீசுற மட்டும் சொல்லி கொடுக்க. ஒருத்தன் கூட மிஞ்சக்கூடாது. அப்போ ராஜாவும் புள்ளையும் அவன் ஏன் வளப்புன ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்க. என்னத்துக்கு ஒருத்தன் தலையை வீசிருக்க மாட்டான்.
டேய், போங்கடா. அதுதான்டா நானும் கேக்குறேன், போங்கடா.
இந்த வீட்டுல ஒரு தலை கூட மிஞ்சாதே.
எங்க வீட்டு பொம்பளைங்க கத்தி காய்கறி வெட்ட மட்டும் செய்யாதுடா. உங்களை மாதிரி உள்ள தலையெடுக்கிறதுக்கும் தெரியும். லேசட போட்டுறாதீங்கடா. சந்தேகமா இருந்தா உங்க ஆட்களை ரெண்டு பேரும் அனுப்பி பாரு. ஒருத்த ஒருத்த உசுரோட வந்தாலும் உங்ககிட்ட நான் சரணடைவேன்டா. தாய், தப்பான நேரத்துல உள்ள இறங்கிட்டீங்கடா. உள்ள இருக்குது கருப்பு சிங்கம். துணைக்கு அதோட சிங்க குட்டி இருக்குதுடா. இன்னத்துக்கு ஒருத்தன் கூட தப்பிக்க முடியாது. வேட்டையாடுறதே கருப்பு சிங்கம். இன்னத்துக்கு அப்பா மாதிரி ஒவ்வொருத்தரும் சும்மா பந்தாடிட்டு இருப்பாங்க. வேட்டையாடி ரொம்ப நாளாய் போச்சுன்னு காத்துட்டு இருந்தாங்க. தானா ஆடு தாய கொடுக்க வந்திருக்குது. எனக்கு செம வேட்டடா எங்களுக்கு. எங்க வீட்டு பொம்பளைங்க கத்தியே சும்மா தாறுமாறா வெட்டும். என் அப்பா மாற வெட்டதுக்கு சொல்லியாடா கொடுக்கணும்.
ஏய், எங்க என் மருமகளை தொடுங்க பாப்பா. தூக்கிடுவியா? யாரு பொண்டாட்டி தூக்க போறேன்னு சொன்ன தெரியுமால? இந்த வீட்டு ஆம்பளை சிங்கம் என் ஜானு, அவன் பொண்டாட்டி தூக்க போறேன்னு சொல்றேன். ஏய், தூக்கிடுவேன், அறுத்தெறிஞ்சிருவேன். அந்த கத்தி என்கிட்ட கொடுங்கத்த. அவன் இன்னைக்கு எப்படி இங்க உயிரோட போறான்னு பார்க்கலாம். எங்க தொட்டு பாரு பாப்போம்.
டேய் போட்டு தள்ளுடா.
ஏய், பக்கத்துல வந்தீங்க சத்தியமா சொல்றேன்டா, உசுரோட இங்க போக முடியாது.
பார்க்கலாம் போக்கலாம். டேய் போட்டு அறுத்துட்டு வாடா.
ஆ, போட்டு உடம்புல போட்டு ஆவி அதை எடு. எனக்கு பின்ன இருக்கணும் நீங்க போட்டு தள்ளுங்க, முன்னாடி இருக்கணும் நான் போட்டு தள்ளுங்க. அவன் உடம்புல உசு இருக்கணும், ஆனா அவன் இருக்க கூடாது. பொம்பளை தானே நீ இலக்கரமா பேசணும் பாரு, நாம யாருன்னு அவனுக்கு காட்டணும். சொல்லிட்டீங்களா?
நீங்க வெதுக்குண்டு வச்சிருக்கோண்டே.
போட்டு தள்ளு. அபி, நான் சொல்லும் போது கரெக்டா போட்டு. சரிங்க. இவன் இதுக்காகவாது நாம என்ன பண்றோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காவது உசோட இருக்கணும். நான் சொல்ற மாதிரி மட்டும் பண்ணேன். என் மாமியார் வாக்கு எனக்கு தெய்வ வாக்கு, சொல்றபடியா செஞ்சிருந்த. அப்படி சொல்லி என் வீட்டு சிங்கக்குட்டி, என் வீட்டுக்கு முகாராணியா வந்தவா, என் முன்னாடி தொட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கா. அவ என் வீட்டுக்கு என் புள்ளைக்கு வந்தவள, எங்க வீட்டு கொலசாமி தொற்றுவியா? தொடடா தொடடா பாப்பா.
அண்ணா கொஞ்சம் புடி. அண்ணா புடி. என்னடா என்ன நடக்குதுங்க? வீட்டை சூழ்ந்துட்டானுங்கண்ணா. வீட்டை சூழ்ந்துட்டானுங்களா? நான் ஆயுதம் இல்லாம வெளியில வர்றதில்ல, அதை வச்சுக்கோ. என்கிட்ட பெரிய ஆயுதமே இருக்கு. இல்லை, இங்க ஒருத்தன் கூட சொல்ல போகக்கூடாது. சுத்தி வளைச்சிருக்கானுங்கண்ணா. பத்து நூத்தம்பது பேரு, நூத்தம்பது பேரு உள்ள நுழையிறதுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தியா? மகாலிங்கம் மாமா தூக்கி வச்சுட்டு உள்ள வந்திருக்கானுங்க. கிங்ஸின் ராஜா இருக்கும் போதா அப்பாவோட பலவீனம் நினைச்சிட்டானுங்க. அப்பா மகாதேவனை கொண்டு நான் விட்டுருவாரு. சும்மா இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. விடக்கூடாது வானே. மகாதேவனே கிங்ஸின போயிட்டான். மகாதேவன் மாமா உடனே வருவாரு. நீ வானே, வானே பின்னாடி வாடா. எங்க வந்து யாருக்கிட்டல? ஏய் நீ அங்க சுத்தி வலையா, நான் போக்கிறவன சுட்டு தள்ளுறேன்.
நீங்க யாருல? என்ன தெரியாம வீட்டுக்கு வந்துட்டீங்களா என்ன? ஏன் நீங்களும் ரவுடி பயலுவலா? இல்ல இந்த வீட்டுல இருக்க எல்லா பயலுவலும் ரவுடி பயலுவா தான். ஏன் நீங்க ஆள் தெரியாம வந்திருக்கீங்களே? ஏலே, அவன நல்ல மூல எங்க சுத்திட்டு இருப்பானுவே, அதுக்குள்ள போயிருங்களே. ஏலே, நீங்க சாதா ரவுடி பயலுவல பாத்திருப்பீங்க, இந்த மாதிரி ரவுடி பயலுவல பாத்திருக்க மாட்டியே.
வீணா உசுர விட்டுட்டு போறாங்களே. இப்பதான் இந்த வீட்டுல குழந்தைகள் எல்லாம் பிறந்திருக்கு. சரி சரி கிளம்புங்க கிளம்புங்க. ஆ பயம் காட்டிட்டு இருக்க கூடாது. போங்கடா போங்கடா. நான் பயந்துட்டேன். டேய் நீங்க எல்லாம் பெயர் அளவுல தாண்டா ரவுடி, உண்மையான ரவுடி. இந்த வீட்டு பயில தான் இங்க தான் இருக்கான்னு பத்துக்க. ஒத்த கொத்த சலிச்சவனே கிடையாது. இவன் எல்லாத்துக்கும் ஒண்ணு போல போட்டி வச்சா ஒண்ணு போல ஜெயிச்சு நிப்பானுவ. இந்த பரமம்மா இல்ல ஊர்ல மட்டும் ரவுடி பையெல்லாம் அவ தான் வச்சிருக்காரு. இல்ல நீங்க ஐட்டு வேலை பார்க்கல என்ன? என் புருஷன் கூட அதை தான் பண்ணுதாரு. இல்ல என் புருஷன் வரதுக்குள்ள போயிருங்களே, அவருக்கு இந்த ரூமுக்குள்ள வரதெல்லாம் பிடிக்காதுல. அத்தி அண்ணன் வந்தாலே முறைச்சு பாப்பாவல, இந்த பையன் நிக்கணும்ல, அத்தி கண்ட துண்டமா ஆக்கிருமே. எல்லாம் போங்களே. இல்ல என் புருஷனை பத்தி தெரியாம விளையாடாதீங்க. ஏதாவது அப்பா வந்திருக்காருன்னு கொஞ்சம் அடக்கி கொஞ்சம் சாந்தமா இருக்காவ, அவ்வளவுதான். அதாவது அப்பா கிட்ட நல்ல பிள்ளையா இருக்கணுமா, அதுக்காக. அவளுக்கு ரெண்டு சின்ன குட்டி வேற பிறந்திருக்குது. மவனை வெறி கொண்டு தெரியுது, பாத்துக்கங்க, கையில சிக்கிறாரிய. ஆமா ஏன்னா நான் சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல. ஏன்னா எங்க வீட்டு பையன் வரதுக்கு போயிருங்க.
சரி போத்து தள்ளுடா.
சப்பா காமெடி பண்றானுங்க. டேய் நான் இந்த வீட்டு உசுருடா, அப்படிலாம் என்னவா போட்டுட்டு போக முடியாது. நான் இந்த ரூம்ல இருக்கேன், நீங்க எல்லாம் வெளியில சூழ்ந்திருக்கீங்க. அப்ப எனக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்துருப்பானு உனக்கு தெரிய வேண்டாம். இல்ல என்ன தனியா வச்சுட்டு போயிருக்கானு, நான் சும்மா வச்சுட்டு போயிருப்பானுவல. ஒன்னா நம்பர் ரவுடி பயிலுவ, அதுவும் நான் தான் உசுரு. அது எப்படிடா என்ன தனியா வச்சுட்டு போவானுங்க சொல்லு பாப்போம். அப்படி தனியா வச்சுட்டு போயிருக்கானுங்கன்னா நான் எப்படிப்பட்டவளா இருக்கணும்? சம்புலிங்கம் வாரிசுடா. ஆத்தி நல்ல நேரம் இந்த வழி யாருக்கும் தெரியாது, நான் வந்துட்டேன்பா. அட பாவி மட்ட பயலுவலா, ஒரு நூறு நூத்தம்பது இருக்கும் போலுக்க சூழ்ந்துட்டானுவல. அட பாவி மட்ட பயலுவலா, இப்படி உசுர கொடுக்கறதுக்கு அநியாயமா நூத்தம்பது பேர் வந்துட்டீங்களடா. நான் இந்த வீட்டுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டே நீங்க? இல்ல ரவுடி பயலுல, ஒரு இடம் பொருள் பார்த்து இறங்க மாட்டியே. டேய் இன்னும் வீட்லயே முறைச்சுக்கிட்டேன்டா அலைவானுங்க. டேய் இன்னும் வீட்டுக்குள்ளே ரவுடி பயலுவ. டேய் விசாரிச்சு வந்திலா, விசாரிக்காம வந்து உசுர கொடுக்க வந்திருக்கீங்களடா. ஆத்தி நூறு நூத்தம்பது பேர் இருக்கு போலுக்க, எப்படி இப்படி வந்தானுவே? நமக்கு அப்படி ஒரு வழி தெரியாம போச்சுடே. இந்த இசைப்பை உள்ளக்கு தெரியாத வழியே இருக்காது, எங்கேயாவது நுழைஞ்சு வழியை கண்டுபிடிச்சிருப்பா. அவளுக்கே தெரியாம எப்படி வந்தானுங்க? வாய்ப்பு இல்ல வாய்ப்பு இல்ல. இருந்தாலும் அநியாயமா நூறு நூத்தம்பது பேர். வைத்தச்சலா இருக்கப்பா. இப்படி இவனுகிட்ட வந்து உசுர கொடுக்க வந்திருக்கானுல பாவி பயிலுவ. என்னத்தை சொல்ல, காலம் கரிகாலமா ஆகி போச்சுது. ஐயா ஐயா, டேய் நான் அப்படி கத்ததுக்குள்ள போயிருடா.
ஆ,
டேய், உன் நல்லதுக்கு தான் சொல்லுதேன். என்ன எங்க தெருக்கார பையன் லவ் லெட்டர் கொடுத்தான்னு சும்மா தாண்டா உசுப்பேத்தி பார்த்தேன். பயவுல மிலிட்டரியில போய் போட்டு கொடுத்து வந்திருக்குது. இப்ப அவங்க வரவே முடியாதான் பாத்துக்க. டேய், என் புருஷனுக்கு ஒரு பொறாம புத்தி இருக்கு பாத்துக்க. என்கிட்ட யாருமே பேசக்கூடாது பாத்துக்க. அதுக்கு கோவம் வந்துரும். ஆமா, அது எவனா இருந்தாலும் போட்டு தள்ளிரும் பாத்துக்க. அநியாயத்துக்கு நீ உசுர விட்டுறத சொன்னா கேளு. அதை இப்படி பக்கத்துல இருந்து பார்த்தாலே அதுக்கு பிடிக்காது பாத்துக்க. என் பொண்டாட்டிதான் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிற கேஸ். பார்க்கதா இருக்கட்டும் பேசதா இருக்கட்டும் அது மட்டும்தான் உரிமை உண்டா. ஆமா, அப்படிதான் நினைப்பா பாத்துக்க. என் மாமியார்ட்டனாலும் கேட்டு பாரு. நீ இப்படிலாம் என் பக்கத்தை நிக்கணும் அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, மவனை கண்டு துண்டமா ஆக்கிரும் பாத்துக்க. அவளுக்கு அடுத்தாம என் பக்கத்தை நிக்கவே கூடாது. எங்க வீட்டுல இருக்க தவிர வேற யாருக்கிட்டையும் நான் சேரவும் கூடாது, பிடிக்காது. நான் என்ன விட்டுருவாவே, அவனை போட்டு தள்ளிடுவா பாத்துக்க. எல்லாம் வேண்டாம், சொன்னா கேளு, வீணா உசுர விட்டுட்டு போயிடாத.
உன்னை போட்டு தள்ளுதேன், போறேன்னு பாப்போம். போறதானே அவத்தான் எங்களுக்கு தேவை.
இல்ல என் புருஷனும் வேண்டாம், சொன்னா கேளு, நானே போதும். ஹேய், இந்த குடும்பத்துக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. ஹேய், அரை நாள் ட்ரைனிங் எடுத்தாலே பையன் உள்ள நூறு பேரை நான் போட்டு தள்ளலாம். ரெண்டு வருஷம் இந்த வீட்டுல இருந்திருக்கேன், எனக்கு கத்து கொடுக்காம இருந்திருப்பானுங்களா? யோசிச்சு பார்க்காம கத்திய நீட்டிட்டியே. இலே, என்ன மாதிரி ஒரு துணிச்சலான பொண்ணு இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. என் புருஷன் world number one business rowdy business அப்படின்னு தெரிஞ்சு தைரியமா அவருக்கு கழுத்தை கொடுத்துருக்கேன்னா நான் எவ்வளவு தைரியசாலியா இருக்கணும். டேய், அவர் மூச்சு காத்து என் மேல பட்டுட்டு இருக்குடா. அவர் மூச்சு காத்து பட்டாலே எனக்கு யானை பலம் கிடைக்கும். ரவுடி பையனு தெரிஞ்சு தலையை கொடுத்த எனக்கு உன்ன மாதிரி ரவுடி தலை எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அது எப்படிடா என் புருஷனுக்கு ட்ரைனிங் கொடுக்காம இருப்பான்னு நினைச்சேன்.
கத்தி எங்க?
ட்ரைனிங்டா. இந்த விட்ட ஆம்பளைங்க பார்த்து பார்த்து வந்திருக்கல ரெண்டு வருஷமா. அவனுங்க கத்தி எப்படி பிடிப்பானுங்க, எதிரிகிட்ட இருந்து கத்தி எப்படி புடுங்குவானுங்க, கத்தி எப்படி வீசுவானுங்கன்னு ரெண்டு வருஷமா பார்த்திருக்கல. எப்படிடா எங்களால தெரிஞ்சுக்காம இருக்க முடியும்? எங்க என்னை தாண்டி உங்களை தொடு பாப்போம். இரு, நீ புள்ளி எப்படி நான் போய் கத்தி எடுத்துட்டு வரேன். நான் விழாதீங்க, பின்னாடி ரெண்டு பேர் இருக்கோம். பரவாயில்ல புள்ளைய நீ பிடிச்சுக்க, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் போத்துக்கிட்டேன். கத்தி எடுத்துட்டு வரேன். நம்ம கையில எதுவும் ஆயுதம் இல்ல. வேண்டாம், நீங்க ரெண்டு இங்க சேஃப்டியா நில்லுங்க, நான் போறேன். சுமாரு, நீ வாழ வேண்டிய புள்ள, ஏதாவது பண்ணிட்டு போய் வானுங்க. நீ கொஞ்ச நேரம் இங்கே நில்லு, நான் போயிட்டு வரேன். சப்பா புள்ளி புடி.
தப்பிக்க முடியாது.
உங்களை இந்த விட்டு ஆம்பளைங்க எப்படி காப்பாத்துறேன்னு நானும் பாக்குறேன்.
டேய், அவங்க எங்களை காப்பாத்த வேண்டாம். அவங்க சொல்லி கொடுத்த வித்த போது எங்களை காப்பாத்திக்கிறதுக்கு. டேய், எங்களை சும்மா சொம்பு நினைச்சிட்டியா? இந்த வீட்டு மருமக்க மாறுடா. இவனுங்களுக்கு வாக்கப்படும் போதே எங்களுக்கு கத்து கொடுத்துருக்க மாட்டானுங்க வித்தைய. எப்ப வேணாலும் சாவு வரும்னு தெரிஞ்சு வாழ்றவங்க நாங்க. பயந்து வாழ்ற கோல நினைச்சியோ? எங்களை எப்படி காப்பாத்திக்கணும்னு எங்களுக்கு தெரியும். மரியாதையா போயிரு.
மரியாதை சம்பளிங்க வாரிசுகளை கையில கொடுத்துட்டு நீங்க போங்கடே.
புள்ளை அவங்கிட்ட கொடுத்துட்டு போகணுமா? டேய், உன்னை கொன்னு போட்டாலும் போடுவோமே தவிர இந்த வாரிசுங்க மேல கை வைக்க முடியாது.
கொடுத்தா நல்லதே. அவ கல்யாணம் முடியாத பிள்ளை தானே.
அவளை பார்த்து கண்டு துண்டமாக்கிறேன். டேய், அவளை கட்டிக்க போறவன் சிங்கம் செம்புலிங்க என் பேரு கிங்ஸின் ராஜா வாரிசு, அவர் ரத்தம். யார பத்தி என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? எங்க உன் வாயால என் மாமனார் பேரை சொல்லு பாப்போம். கிங்ஸின் ராஜா சொல்லு பாப்போம். கிங்ஸின் ராஜாடா சொல்லு. வேண்டாம்டா, என் புருஷன் பேரு சாரன் ராஜான்னு சொல்லு. என்ன நடக்குன்னு மட்டும் பாரு. பிறந்து வந்து விளாசிட்டு போயிருவான். யார் வீட்டு வம்சத்திட்ட வந்து என்னடா பேசிக்கிட்டு இருக்க? டேய், மரியாதை வெளியில போயிட்டா உனக்கு நல்லது.
அது எப்படி உங்களை கொல்லாம நான் போனேன்னா என் பாஸ் என்ன போட்டுற மாட்டாரு? இந்த வீட்டுல இருந்து ஒரு தலையாவது இல்லாம நாங்க இங்க இருந்து போக மாட்டோம்.
நீங்க வந்த நூத்தம்பது தலையான உழும், இங்க இருக்க ஒரு தலை கூட உழாது. நாங்க சொல்றது உண்மைன்னா கொஞ்சம் உசுர வேணா கையில புடிச்சு பாத்துக்க, தெரியும் நாங்க சொல்றது.
பாக்கலாண்டி உங்களா உனக்கெல்லாம் என் கால் மீறி போதும்ல. என் வீட்டு புள்ளைல தொட்டுறியா? தொடுறா பாக்கோ. அப்போ உங்க நண்பன் வந்தாச்சு. நீங்க சும்மா பந்தாடலாம். அப்பா உங்க நண்பனை கூட்டிட்டு வந்துட்டேன்ப்பா. டேக் கிங்ஸன் ராஜா, நான் வந்துட்டேன். தெரியும் நீ என்னை கண்டிப்பா காப்பாத்த வருவேன்னு. அதை எப்படிடா என்னதான் கரெக்டா தூக்கியிருப்பானுங்க கண்டுபிடிச்சா? என் அப்பாவோட பலம் பலவீனம் நீங்க தானே. எங்க அம்மா கூட இருந்ததை விட நீங்க கூட இருந்ததுன்னு அதிகம். எதிரிகளுக்கு என்னைக்குமே நம்முடைய பலவீனம் தான் தெரியும். எதிரிகளுக்கு தெரிஞ்சிருக்குது அவரோட பலவீனம் நீங்க தானே. அது சரி, இங்கத்தான் தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கா. அதே எப்படிடா தூக்குன பத்தாவது நிமிஷத்துல காப்பாத்திட்டா? அதான் கிங்ஸன் ராஜா புள்ள. ஆனாலும் உங்களுக்கு இவ்வளவு கொசலாகாது. அவனுக்கு கத்தி வச்சு மாட்டிட்டு இருக்கானுங்க, நீங்க பேச்சு வார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க. என் நண்பனுக்கு கை பேசும், எனக்கு வாய் தான் பேசும். என்கிட்ட பேசி ஜெயிச்சு பாரு பாப்போம். தெரியும் உங்க மாமா கிட்ட தான் நிற்கிறேன்.
டேய் டேய், அப்படின்னா எவ்வளவு வாயாடி நீ சொல்லிக்கிட்டு இருக்கா? வாயாடியே தான். அப்போ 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 பேசியே கொள்ளுதான். எங்க இருந்துடா வந்ததுன்னு தெரிஞ்சது. இப்போதானே தெரியுது. எதிரிட்ட கூட வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்கீங்க. அவனுக்கு போட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். போட முடியாதுடா, போடவே முடியாது. எப்போ இல்ல எப்பவுமே முடியாது. என் கிங்ஸின் ராஜா இந்த மண்ணில் இருக்கிற வரைக்கும் இந்த மகாதேவன் இருப்பான். எனக்காக நான் வாழலடா, என் நண்பனுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் பொண்ணு வாயாடினா ரூம திறக்காம இருக்கா? மாமனார் பேசுற பேச்சையா? டேய் டேய் நடிக்காதடா. நான் உங்க மாப்பிள்ள, என் பொண்ணுக்கு நான் இன்னும் முழுசா ஏத்துக்கல. சும்மா ஜஸ்ட் என் ஃப்ரெண்டுக்காக இங்க இருக்கேன், அவ்வளவுதான். உங்க கொசுறு இருக்குத, இன்னைக்கு ஒரு வெறுப்பேத்தி பார்க்கணுமே. டேய் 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 டேய், உன் மூளையெல்லாம் வேற யார்கிட்டயே வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிடாத. நான் எத்தனுக்கு எத்தேன், உனக்கும் மேல. டேய், நீ பிறந்த அன்னைக்கே நான் கையில வாங்கினேன்டா. வாங்கின அன்னைக்கே என்னை பார்த்து ஒரு முறை முறைச்ச பாரு, அப்பவுமே புரிஞ்சுட்டேன்டா இவனுக்கும் எனக்கும் ஏக பொருத்தோன்னு. பிறந்த அன்னைக்கே முறைச்சிருக்கேன். அப்போ நீங்க என்னெல்லாம் பண்ணிருப்பியா? ஆஹ் பிறந்தவனுக்கு வெளியில வரும்போதே தெரிஞ்சுட்டு நான் என்னென்ன பண்ணேன்னு. ஆமா மாமா. என்னடா அதை எப்படி சொல்லுன்னு எனக்கு தெரியல மாமா. உங்க பொண்ணுக்கு ரொம்ப தான் சேட்டை. டேய் டேய் டேய், எனக்கு ப்ரெஷர் ஏத்தாதடா. டேய் போயிரு. இங்க பார், ஓன் திருநங்கை எல்லாம் வேற எங்க வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிடாத. போங்க மாமா, சிரிங்காதடா. இருந்தாலும் உங்க பொண்ணுக்கு இவ்வளவு கொசராகாது. ஏன் மாமா நீங்களும் இப்படிதான் இருப்பீங்களோ? டேய் டேய் வெறுப்பேத்தாதான் போயிரு. அடுத்த ரெண்டு உடனே வேணுமா? நான் உங்க அப்பா பாத்துக்கிட மாட்டாங்க, உங்க அப்பா பாவுன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்க. ஆட்டம் பிடிக்கும் மாமா. எனக்கு இப்ப என்ன பண்ணுனே தெரியல, நீங்க தான் சொல்லணும். டேய், ஒரு மாமனார்ட்ட கேட்கிற கேள்வியோட இதெல்லாம். நீங்க தான் திருநாளங்கடி ஆளாச்சா, அதான் எத்தனைக்கு எத்தனாச்சா, எனக்கே எத்தனா நீங்க தான். அதான் உங்ககிட்ட ஆலோசனை கேட்டேன். டேய், நான் எத்தேன்னு சொல்லுது உன் மூளைக்கும் என் மூளைக்கும் சொல்றேன்டா. நீ எதுக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்க? போங்க மாமா, இதுவும் மூளை சம்பந்தப்பட்டது தானே. டேய் டேய் குறையாம போயிருடா. நீ இன்னுமான பிளான போடாம இருக்க. நம்பிட்டேன்டா. இந்த ஒரு மாசம் உள்ள கண்டு நீ பண்ற அட்டுழி இருக்கு பாரு. மாமா, அடுத்த ரெட்டப்புலதான் இருக்குமா இல்ல மூணா இருக்குமா? டேய் கோத்த கலப்பமா போயிரு. சொல்லுங்க மாமா, மூணு வேணுமா ரெண்டு வேணுமா? டேய் டேய் டேய், வான் திருநங்கடியெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் உங்க பொண்ணுக்கு இவ்வளவு சட்டா கூடாது. வாங்க மாமா, எனக்கு வெக்கமா வருது மாமா. கதவை திறக்கவே விட மாட்டேங்க. ஐயோ வெறுப்பேத்துறேன்னு. சப்பா, டேய் ரொம்ப சோதிக்காம போயிரு. ஆஹா, நீங்க நான் கேட்டதுக்கு பதில் சொன்னாதான் நான் போவேன். ரெண்டு வேணுமா மூணு வேணுமா? அங்க சண்டை நடந்துட்டு இருக்குடா. எங்க வீட்டு பெண்கள் கையில இருக்க கத்தி கூட பேசும். இங்க இருந்து எவனும் போக முடியாது. அவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கோம் வீட்டு இருக்க பொம்பளைங்களுக்குமா. வாயிலடிங்க வாயிலடிங்க மாமா, பொம்பளைங்கன்னு சொல்லக்கூடாது. சாமி, எங்க வீட்டு சாமிங்க. நாட்டை காக்குறதும் ஊரை காக்குறதும் பெண் சாமி தான். இன்னைக்கு எங்க வீட்டை காக்குறதும் பெண் சாமி தான். குலசாமி.
சும்மா தாறு மாற அடிப்பாங்க மாமா. பாக்க வரீங்களா? சீக்கிரம் வாங்க மாமா. இவன் என்ன சொல்றான்? பார்த்தே ஆகணுமே. நிஜமாவா? சத்தியமா மாமா, வந்து பாருங்க. ஹாலிவுட் ஹாலிவுட்லாம் ஒண்ணுமே இல்ல மாமா. நாங்க தினமும் கத்தி வீசும் போதெல்லாம் எப்பவும் சாதாரணமா பாக்குறதுதான். பார்த்து பார்த்து பழகிட்டாங்க. இன்னைக்கு சூப்பரா பந்தாடி இருப்பாங்க. வாங்க மாமா. பார்த்தாகணுமே. அப்பெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்ல. அட வாங்க மாமா. டேய், டேய், விடுடா, விடுடா.